வாங்க செயலாளர். அவன் பேரு இப்ராஹிம் தான். இப்ராஹிம் தானே? இப்ராஹிம் என் பேர் தெரியுது, இப்ராஹிம் சொல்லணுமா? அதுக்காக நெத்தில அடிச்சாப்ல பேர பேர் அடிக்க சொல்றதுல நெத்தில அடிச்சாப்ல. வாங்க செயலாளர், பேரை சொல்லி தொலை. ஹதீஸ்ல எப்படி வருது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தேவையில்லாமல் புகழாதே. அமீர் அமீர், தலைவர் தலைவர் இருந்துட்டு போது, தலைமை தொண்டன், அதை ஏன் சொல்ற? பேர் எதுக்கு? ரசூலுல்லாவிற்கு மட்டும்தான் அரசு. எனக்கு கண்டிப்பாக பெருமான உள்ளத்துல பெருமை வரப்போறது இல்லை. அது அல்லாஹ்வுடைய கன்ஃபார்ம்டு. அல்லாஹ் அப்படி வராதுன்ட்டான். அவர் நற்குணம் வாய்ந்தவர் என்றான். இன்னக்கல அலா குலத்தின் அலை, மிக உன்னதமான குணத்தை உடையவர் நீர் என்றான். இந்த உத்தரவாதம் எந்த சஹாபாக்கும் கூட கிடையாது. ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டான். யார சொல்லலாம்? மற்றபடி எல்லாத்தையும் உமர், அபூபக்கர் சித்திக், அபூபக்கர் இப்படித்தானே. உமரே யா உமர்னு சொல்லும் பொழுது, யா அபூபக்கர் பொழுது, யா அமீரல் முஃமினீனேன்னு சொல்லும் பொழுது கூட சட்டத்தை பேசுவாங்க. ஓ அமீரல் முஃமினீனே, அதை தான் சொல்லுவாங்க. அமீரல் முஃமினீனே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஓ முஃமினுடைய அமீரை நீ போற பக்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதவியை சொல்லும் பொழுது கூட அவர் தவறு செய்யும் பொழுது சுட்டி காட்டதான். என்ன பெரிய நீ அமீரு, ஏன் எப்படி செஞ்ச அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, சும்மா கூப்பிடும் பொழுது கூட அப்துல் ரஹ்மான் கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். செயலாளர் அமீர் அங்க ஒரு ஆள் இருக்காரு ஒரு ஊர்ல, ஆள் வேண்டியதில்லை. என்னங்க அவரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. நீ அமீர்னு சொல்லி பாரு, எல்லாம் நடக்கும். அவர் இன்னும் சொல்லி விடுறாரு, எங்க அமீர் சொல்லுங்க சொல்லுங்க, ரெண்டு நாள்ல காரியம் சொன்னா அமீர்னு சொல்லி ஆரம்பிக்கணும். சில பேர் எப்படி இருக்காங்க, தலைவர்னு சொன்னா விஷயம் உடனே நடக்கும். நீங்க அந்த பள்ளிவாசல் வந்து 1000 ரூபாய் கடன் கேட்கறீங்க, அப்துல் ரஹ்மான் ஒரு 1000 ரூபாய் கடன் கண்டுபிடிக்க மாட்டேன், தலைவா ஒரு 1000, டேய் அவனுக்கு 1000 ரூபாய் எடுத்து அப்போடு தான் இவனை தலைவர்னு சொல்லிட்டான். உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி அம்மி இதெல்லாம் வந்து மண்டக்கணத்தை ஏற்படுத்தக்கூடியது ஜாக்கிரதை. எனக்கு மண்டக்கணம் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மண்டக்கணத்தை விஷமத்தை ஏற்படுத்தியாது நீங்க மக்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்னா ரஜுலுன் அலா ரஜுலின் இன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது ஒரு ஆள் ஒரு ஆளை புகழ்றார். அப்படியாக இப்படியாக பயங்கர புகழ்வாங்கல்ல. ஒரு மனிதனை புகழ்றதுல ஜாக்கிரதையா புகழணும். நல்ல மனுஷன் அப்படிதான் நான் நினைக்கிறேன், ஒரு அவர்கிட்ட எந்த குறையும் இல்லை இப்படி சொல்லிட்டு போயிடலாம். அவர் அப்படியா இப்படி பயங்கரமா போகலாம். அவர் அந்த தலைவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, ஆச்சா பூச்சா நம்மளுக்கு சொல்ல வருது. சால்ராக்களுக்கு ஈஸியா வரும், நம்மளுக்கு வர மாட்டேங்குது. சிங்சக்கா போடுவாங்கல்ல, ஜால்ரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜால்ராக்களுக்கு அது அழகா வரும். மானே தேனே கடவுளே நம்மளாம சொல்லி போடுவோம். வணக்கத்திற்குரியவர்களே, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம், வாழ்த்த வயதாட்ட வணங்கணுமா. இப்படி வழங்கி நிறைய வார்த்தைகள் கணக்கு வழக்கல அளவு கடந்து புகழ்றார். அப்புறம் ரசூலுல்லாஹ் உட்கார்றாங்க. வயலக்க அட நாசமா போறவனு அர்த்தம் இருக்கு, நேரடியான அந்த அர்த்தம் கிடையாது. வயலக்கனா நாசம் நாசம்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம்ல, அட நாசமா போற வயல கவுத்துலாம் போல் இருக்கேன் வர்றவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அர்த்தம்னா, ஒரு ஆளை போய் நீங்க புகழ்றீங்கன்னா அந்த யாற்ற இப்ப என்ன நீங்க புகழ்றீங்க, புகழக்கூடிய நீங்க யார் தெரியுமா? என்ன காலவாரி விடக்கூடிய ஆளுன்னு அர்த்தம். அப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது கதாத்த உனுக்க சாஹிபிக்க, கதாத்த உனுக்க சாஹிபிக்க மிராரன், அவனுடைய ஒரு சகோதரனுடைய கழுத்தை துண்டித்து விட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அரபியினுடைய செயல் அது. அரபியை நம்மள என்ன செய்வாங்க? ரொம்ப புகழ்றான், காலவாரி விட்டுருவாங்கிறோம்ல.
உணர்வு muslim சமுதாயத்தின் நம்பர் 1 தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளின் நடுநிலைமை, விமர்சனங்களின் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamaraikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
உன் கழுத்தை துண்டித்து விட, அவர் கழுத்தை துண்டித்து விட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? ஒரு ஆளு ரொம்ப போல் நீங்க சொல்லுங்க, என்ன காலவாரி விடுறீங்க, என்ன போடுறீங்கன்னு வச்சுக்கிறீங்க, நான் என்ன செய்யணும்? காலவாரி விட வந்துட்டே அப்புறம் சொல்லக்கூடாது. நீ புகழும் பொழுது உடனே காலவாரி விட்டு அவன் தலைவன் ஆயிடுவான். உஷார். இதை பெருமானார் தடுக்கிறார். சொல்றாங்க, ஃபல்யகுல அஹ்சிபு ஃபுலானன் வல்லாஹு ஹஸீபுஹு. புகழத்தான் நீங்க நினைக்கிறீங்க, சொல்லித்தான் அவன் நினைக்கிறீங்களா? இப்படி சொல்லுங்க. இப்ப நல்ல ஆளு நான் நினைக்கிறேன், ஆனா அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ, வல்லாஹு ஹஸீபுஹு, அல்லாஹ் தான் கரெக்டா தெரியும். நான் நல்ல ஆளுன்னு நினைக்கிறேன், அல்லாஹ் தான் தெரியும். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் யார் முன்னால் நடக்கிறான்? உஸ்மான ஒரு சஹாபி புகழ்றாரு. உஸ்மான் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஜான் பெருசா புகழ்றாரு. புகழ்ந்த உடனே மித்தாதுங்கிற சஹாபி என்ன செய்யறாரு? மண் அள்ளி மூஞ்சில வீசுறாரு. யாரும் நல்லா கவனிக்கணும், இந்த தைரியம்லாம் நம்மளுக்கு வராது. பெரிய ஒரு அமீர், ஒரு நாட்டின் தலைவரை போன்ற இருக்கட்டும், சாதாரண இங்க இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த ஏரியா இருக்கிற முத்தவல்லியை பக்கத்துல ஒரு ஆள் நின்றுட்டு, நம்முடைய முத்தவல்லி எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, இந்த உலகத்தையே வில்லாக வளைப்பார் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் நீங்க மண்ணாளி ஊஞ்சில வீசுகிறதா? ஒரு நாட்டின் அமீரை, நாட்டின் தலைவரை, உஸ்மானை நாலாவது கலீஃபா, அவரை ஒரு சஹாபி புகழ்றார். அவர் மெத்தாதுங்கிற சஹாபி என்ன செய்யறாரு? மண் அள்ளி வீசுறாரு. ஃபஜஅல யஹ்து ஃபி வஜ்ஹில் ஹிஸ்பா. இன்னொரு இடத்துல துராபிலே வருது மண்ணு, மண் அள்ளி மூஞ்சில வீசுறாரு. அப்ப உஸ்மான் கேக்குறாங்க, மாசா அவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் அவன் மூஞ்சில மண் அள்ளி வீசுற? உஸ்மான அந்த சஹாபி புகழ்றாரு. உஸ்மான் புகழ்றத புகழ் மயக்கத்தை உடல ஸ்டடியா தான் இருக்கிறாங்க. புகழும் பொழுது பக்கத்துல ஒரு சஹாபி, மித்தாதுங்கிற சஹாபி புகழக்கூடிய ஆள் மேல மண் அள்ளி மூஞ்சில வீசுறாங்க. ஏன் மண்ணள்ளி வீசுற? உஸ்மான் கேட்கிறார், ஆட்சியாளர் கலீஃபா ஏன் மண்ணள்ளி வீசுற, என்னாச்சு? அந்த சஹாபி சொல்றாரு, இதா ரஅய்துமுல் மத்தாஹின் ஃபஹது ஃபீ wujuhihim முத்ராப், எவனாவது இப்ப ரொம்ப புகழ்ந்தா மூஞ்சில மண்ணள்ளி வீசு அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. சொல்ல சொன்னாங்க.
அவங்களுக்கு தற்பெருமை கொள்வது ஒரு பாவங்கிறது அது அவனுக்கு அல்லாஹ் கொள்ளது. தற்பெருமை கொள்ள வைப்பது நீங்க செய்யறது, நம்ம செய்யறது. தேவையற்ற புகழ் யாரும் கொடுக்கக்கூடாது. தேவையற்ற புகழ், ஆணவம், அகம்பாவம். இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றதுக்கு, நம்மள அறியாம சில நேரங்கள் நம்மள்ட்ட இந்த கிபர் சின்ன சின்ன விஷயத்துல கூட வந்துடும். அதை சொல்லி முடிச்சிடறேன். சின்ன விஷயமா இருக்கும் கிபர், தற்பெருமை வந்துடும். ரசூல்லா வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாரு, இடது கையில சாப்பிட்டு இருக்காரு. இந்த இடது கையில சாப்பிடுறது சாதாரண சில பேர் பெருமையா செய்யறாங்க. சில பேர் பார்த்திருக்கீங்களா, இடது கையில டீ, வலது கையில சிகரெட். இது ஒரு பெருமை. இந்த பக்கம் ஹராம், இந்த பக்கம் ஹராம். வலது கை சிகரெட் ஹராம், இடது கையில டீயை குடிச்சா டீ ஹராம் இல்ல, இடது கையில குடிக்கிறது ஹராம். அப்படி வாங்க. இது இப்படியே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பத்தருல் ஹக்கி வ கம்துன் நாஸ். உண்மையை ஒத்துக்கொள்ளும் மனம் இருக்காது பெருமை உள்ளவனுக்கு. பெருமை உள்ளத்துல இருந்தேன்னா உண்மையை நம்மள்டேவா ஏன்ட்ட கேட்டுருவாங்க கேள்வி. நம்ம எதிர்பார்த்து சொல்றான், ஒரு கேள்வியை கேட்டு பாரு, ஏன்ட்டே வந்து கேள்வியை கேட்கறியா, கேள்வியே தெரியாதான் உன்னை வந்து கேட்பான். அட நல்லதானடா அது, அதை கூட யோசிக்க மாட்டேன். வேண்டாம், நீங்க ஒரு கேள்வி கேட்க என்ன அர்த்தம்? உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியும், அதான அர்த்தம். நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்கறீங்கன்னா செவரா செவத்துட்டு தான் போய் கேள்வி கேட்கக்கூடாது, தெரியாது. அப்படி ஒரு பெருமை அந்த உள்ள அவன் என்ன நினைக்கான், கேள்வி நீ கேட்டாலே எனக்கு மரியாதை இல்லைன்னு நினைக்கான். நான் என்னத்தை சொன்னாலும் தலையாட்டிட்டு போ அப்படின்னு நினைக்கான். அதுதான் பத்தருள் ஹக்கு, உண்மையை மறுப்பது, உண்மையை ஒத்துக்கொள்ளும் மனம் இருக்காது. மனிதர்களை அலட்சியம் செய்யும் எண்ணம் வந்துவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெருமை உள்ளத்தில் வந்து விட்டார். அது பாருங்க, சாதாரண டீ குடிச்சா சலாம் அலைஹிஸ்ஸலாம்பாங்க. இந்த மாதிரி இந்த கையில சிகரெட்டு, ஆனா வீட்டுல வந்து பார்க்கலாம் போங்க, இந்த கையில ஒரு ஹராம், இந்த கையில ஒரு ஹராம், அப்படி ஒரு ஸ்டைல். அது ஒரு சில பேர் பார்த்தா அது ஒரு ஸ்டைல் நினைச்சிட்டு இவன் நினைச்சுட்டான் எல்லாம் நம்மளோட ஸ்டைலை பார்த்து அசந்து நிற்கான். அவன் போகும்போது லூசுட்டு போவான், லூசு அதுக்கு போய் போல அது இப்படிதான் பஸ் ஸ்டாண்டு டீ கடை நின்னுட்டு இப்படிமா. அந்த லூசு நம்மளுக்கு திட்டங்களுக்கு தெரியாது. நம்ம ஸ்டைலை எல்லாம் பார்த்து ரசிக்காங்க ஒரு நினைச்சுக்கலாம். ஜாக்கிரதை, இது அகந்தை, இது ஆணவம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால ஒரு ஆள் இடது கைட்டு சாப்பிடுறார், குல்பி யமீனிக்க, வலது கைட்டு சாப்பிடுது. சின்ன விஷயம், என்னால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது? இந்த கையில டீ குடிக்கணும், இந்த கையில குடிக்கிறாங்க, இந்த கையில டீ குடிக்கிறத இதுல சாப்பிட்டதுனால என்ன வேணும்? ஒண்ணு இல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலது கையில சாப்பிடு. அவர் சொல்றாரு லசத்தியம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், முடியாது. இடது கையில குடிக்கிற டீய சாப்பாட்டை வலது கையில சாப்பிடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம அலட்சியம் பண்ணுவோம் பாத்திருக்கீங்களா? நீ யாரோ இடது கையில டீ சாப்பிடணும்னு சொல்லி பாருங்க, இடது கையில சாப்பிடல வலது கையில பெரிய சுன்னத்து போயா அப்படி பெரிய நபி வழியை கண்டுபிடிச்சிட்டாரு. இருக்கு. இது வந்து ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, ஷைத்தானை பார்க்க வேண்டும் என்றால் இடது கையில் குடிப்பவனை பார்த்துக் கொண்டு இருக்கு. லேசுப்பட்ட வார்த்தை கிடையாது, விஷயம் சின்னது, ஆனா அந்த பாவம் பயங்கரமானது. Very simple. இதை வச்சு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அப்ப உள்ளத்துல என்ன இருக்கு, இவன் சொல்லி நான் கேட்கலாம், வலது கை பெரிய வாக்கியம் அப்படி. அப்ப ரசூல்லா வலது கையில் குடிங்கிறாங்க, லஸ்தத்தியம் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறார். கால ரசூல்லா லஸ்தத்தை முடியாதா, போ முடியாமலே போட்டு. மா மனஅஹு இல்லல் கிபர், தற்பெருமை தான் அவனை தடுத்தது. வலது கையில வச்சு குடிக்கிறது தடுத்தது எதுன்னு சொன்னா தற்பெருமை. இதுல என்ன வந்துருச்சு பாருங்க, ஒரு சின்ன விஷயத்துல தற்பெருமை ஊண்டிடுதுன்னா நாசமா போயிடும். நபி வழி கூட புறக்கணிச்சிருவாங்க. ரசூல்லா இருந்து சொல்றாங்க, முன்னால இருந்துட்டு சொல்றாங்க. மூளைக்கு அப்பமா புத்தி வருதா பாருங்க, ஒரு நபி. அப்ப தற்பெருமை உள்ளத்துல வந்துருச்சுன்னா எதையும் ஒத்துக்கொள்ள மாட்டான், எந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டான், பிறரை அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில கொண்டு விட்டுரும். அதனால ஜாக்கிரதை, எல்லோரும் விசாரிக்கப்படுவோம் அப்படிங்கிற கவனத்தில் கொண்டு, உயர்வு என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பதவியோ அந்தஸ்தோ காசு பணமோ கிடையாது. நபிகள் பெருமானார் சொன்னது போல உள்ளம் அத்தக்வா ஹாகுனான் ரசூலுல்லாஹ். இரையச்சம் என்பது இங்கே ரசூலுல்லாஹ் காட்டுறாங்க. நெஞ்சம், இதயம், உள்ளம். இரையச்சம் என்பது இன்று இங்கே. இந்த அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்தகாக்கும். இந்த உயர்வு வேண்டுமா, மதிப்பு வேண்டுமா, அல்லாஹ்விடத்தில் மறுமை இரையச்சம் என்றால் கிடைக்கும். இரையச்சம் இல்லையா நாசமா போகணுமா, இங்க பெருமையா தெரியும். அல்லாஹ் காப்பாத்து. நாசமா போய் அழிஞ்சு உதவக்கரையா போகணுமா, பதவி, பேராசை, தற்பெருமை, அகந்தை, ஆணவம் கொண்டு. இல்லை இல்லை எனக்கு வெற்றி தான் வேண்டும், மறுமை தான் வேண்டும், உயர்வு தான் வேணுமா, தற்பெருமை வேண்டாம், பதவி வேண்டாம், பேராசை வேண்டாம். வேற வழி இல்லாம தூக்கி யாராவது தந்தா வேற வழி இல்லாம கையில் தலையில நெருப்பு சட்டி இருக்குன்னு நினைச்சுக்கிறேங்க. பதவி தந்து நெருப்பு சட்டி, தீ கங்கு நம்மள்ட்ட இருக்கு, வேற வழி இல்லை, வேற யாராவது பழக்கம் கொடுக்க பாருங்க. விடமாட்டேன் விடமாட்டேன் இழுத்தீங்கன்னா நாசம் நாசம் நாசம். அல்லாஹ் காப்பாத்து. ஆக நம்மளை அறிய வேற வழி இல்லாமல் நாம் ஒரு பொறுப்பில் இருக்கணுமே ஒழிய, இது இல்லை என்றால் கெட்டுவிடும், இதை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணுமெங்கிறதுக்கு இருக்கணுமே ஒழிய, பதவியின் மீது ஆசைப்படுவோமே ஆனால், பதவியின் மீது இன்பப்படுவோமே ஆனால், அது அகந்தை, ஆணவம், தற்பெருமை, கர்வத்தை கொண்டு போய் யௌமல் கியாமத்தின் நதாமத்தின் மறுமையில் இழிவையும் கவலையும் தரும். இது போன்ற இழிவு தரும் கவலை தரக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கு யாருக்கும் ஏற்படாமல் அல்லாஹ் காப்பாற்றுவானா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
الله أكبر الله أكبر.